கத்திரிக்காய் பொறிக்க வந்தாச்சு. கத்திரிக்காய் பொறிச்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காயில் ஏகப்பட்ட ரகம் இருக்குது. இன்னைக்கு பொறிக்கிறது வால் கத்திரிக்காய். 4 5 அந்த ஒரே கொத்தில், அதில் 3, இதில் 4, இதில் வேணும் 5. காய் நல்லா இத்த பரிசு ஊறும். பொறிச்சு எடுத்துக்கலாம். அதான் இப்படி ஊறும். இது இன்னும் ஊற வேணும். இந்த மாதிரி நல்லா முத்துன்னு காயாக பொரிச்சுக்கலாம். கத்திரிக்காயே மறந்துக்கும் தலையில். இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுதான் 5 கத்திரிக்காய் இருக்குது. போ, சரி வாங்க போகலாம். கத்திரிக்காய் பொரிச்சாந்தாச்சு, சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். பாப்பா தண்ணி என்ன?
கொண்டாடுறேன். இந்தா தண்ணி.
சாமி. நாம கத்திரிக்காய் பொரிச்சா இருந்தது மழை வருது.
அடுப்பத்த வச்சாச்சு. சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். சட்டி நல்லா காய்ச்சி, சட்டி நல்லா சூடாகிடுச்சு. வரமிளகாய் 3 கலவுக்கிறேன்.
ஆ சரியாயா.
ஒரு 4 உப்பு போட்டுக்கலாம். மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வறுபடும். 2 3 கொத்தமல்லி தளவுக்கிறேன்.
ம் சரியாயா.
தளவு.
ஐயா, இதுக்கு எண்ணெய் ஊற்றி தர தேவையில்லையா?
ஆஹா ஆஹா வேண்டாம், பொடியாகாது எண்ணெய் ஊற்றணும்னா.
ம் சரி சரி.
கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே தளவு.
ம் சரியாயா. ஐயா நல்லா மணக்குதாயா?
ரெண்டு நல்லா மணக்குதா?
ம்.
நல்லா கொத்தமல்லி உருண்டு வச்சுக்கண்ணே.
ஆ வா.
எடு எடு எடு, மிளகா நெடு, மிளகா நெடு, கட்டு.
இது என்ன கொட்டுற?
ஆ ஆ அப்படி கட்டு. 1.5 பூணு சீரகம் தளவு, அரை பூணு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 3 3 ரவுங்க. நல்லா பொரிட்டு சீரகம் நல்லா உருண்டு போச்சு, நல்லா மணக்குதே. எடுத்துக்கண்ணே, எடு எடுத்துக்கட்டு.
ஆ சரியாயா. ம்.
அரை பூணு கசகசா நல்லா பொரிட்டு ஆ எடுத்துக்கலாம். கொட்டி பொடி பண்ணிக்கலாம். போதுமான உப்பு. பாப்பா நான் பொடி பண்ணுறேன், போய் தோசைக்கல்ல எடுத்துட்டா.
ஆயா. ஆ ஆ சரியாயா.
நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். இடிக்க இடிக்க எப்படி மணக்குதுன்னு பாரு. மழை இல்லாத காஞ்சி கமரோடி கிடக்குது. பொசு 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 பொசுன்னே வருது. மழை யாரும் மழை பாஞ்சா ஆடு மாட்டுக்கு தீனி கிடைக்கும். பொசு பொசுன்னு பெய்யுது போயிடுது. பொசு பொசுன்னு தூசி வச்சா சூட்டை கிளப்பி விட்டுரு. ஆடு மாட்டுக்குது நோவு, கோழிக்கு நோவு. பேயிற மானம் பூமி குளிர மாதிரி மழை பெஞ்சா ஆகும். பூமியை குளிருது, சூட்டத்தான் கிளப்புது. நல்ல பொடியாகி போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம்.
தேவையில்லையா?
பொடி பண்ணியாச்சு. கத்திரிக்காயை அரிஞ்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சாங்காயை அரைக்காய் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வட்ட வட்டமாக அரிஞ்சிக்கலாம். இப்படி பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் வட்ட வட்டமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இப்படி வாழு வாழாக போட்டுக்கலாம். கண்டை சிறுசாக போட்டுக்கலாம். இந்த மந்தம் போட்டால் போதும். நம்ம பெருசாகவும் போடக்கூடாது, நம்ம சிறுசாகவும் போடக்கூடாது. ஒரே கணக்காக இந்த மந்தம் போட்டோம்னா போதும்.
அடுப்பத்த வச்சுட்டா.
அப்படி பத்தாயே
மானமே விட மாட்டேன். எப்படித்தான் நோண்டி வீடு அடிக்கிறது.
அப்படின்னு தான் நானும் அந்த மாதிரிக்கிட்டே இருக்கிறேன்.
இந்த காய் சிறுசாக இருக்குது, வாழை அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒரு 4 3 கடலை மாவு, 2 3 4 நல்லா பரட்டிக்கலாம். நல்லா ரெண்டும் கலந்து வரணும். கண்ணா தோசை கண்ணா பாலையே
ஆ சரியாயா.
செலாக்கு போய் எடுத்துட்டா இருக்குதா?
இருக்குது.
அடுப்பு சுருக்கு நேரி.
ம்.
கண்ணா என்ன தடவு?
ஆ சரியாயா.
இப்படி தொடவி இப்படி ஒரு தட்டு தட்டி போட்டுக்கலாம். பொடிய கண்ணு அங்கே இங்கேயும் ஓடுற வேலை இருக்கக்கூடாது. பொன்னரமாக ஆகிற மாதிரி சிறப்பு வேணும். அது பெரியது இல்லையே.
ஆ
அங்கே அப்படி இப்படி அப்படி அப்படி என்ன கண்ணா?
ஆ சரியாயா. ஆ இன்னொரு வரவே இன்னொன்று வைட்டுங்களா? போதுங்களா? நெய்.
நல்லா மணக்குதுமா.
நல்லா மணக்குதா?
ஆ.
சரி.
ஐயா திருப்பலாமா? திருப்பி பார்க்குறேன்.
ஆ, அடுப்பை கணக்காக எரித்து நல்லா வேவிச்சு எடுத்துக்கணும். வேவாத எடுத்தா மக்கும்.
ஏற்றுலாமாய்யா? ஏற்றுட்டா?
எடு எடு. ஆ, அப்படி எடு. எடு எடு எடு. இங்கே அடா.
போடு.
பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடுமுன்னு தோணுது. இதே மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
போதுமாம்மா. அப்படியே எப்படி ஆடு பெருஞ்சா?
எரியுதுல்ல?
ஆ, கணக்காக எரிஞ்சிட்டே இருக்குது.
எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டு. இன்னொன்று வை, சின்னதாக வை, அப்படி விளக்காட்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டு.
சரி.
கத்தரிக்காய் ரோஸ்ட் ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீட்டில் சாம்பார் வைக்கிறீங்க, ரசம் வைக்கிறீங்க, என்ன குழம்பு வேணாலும் வைக்கிறோம். அதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் பண்ணி வச்சுருந்தா ரவுண்டு பீஸ் போட்டு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா நல்ல சோறு இறங்கு, நல்ல ருசியாக இருக்கும். பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா கடிச்சிக்கிட்டு வவுறு நல்லா சாப்பிடுங்க. பாப்பா காணமுன்னு கேட்பீங்க, பாப்பா பள்ளிக்கூடம் போயிட்டா, இந்த மாதிரி தான் வருவா. நாங்கள் சாப்பிட்டுவிட்டு வச்சிருக்கிறோம், பாப்பாளுக்கும் வச்சிருப்போம்.
போதுமாய்யா?
ஆ பாருங்க அண்ணே, ஊற்று.
இந்த கொஞ்சம்
இது ரசம் தான், தக்காளி ரசம். கண்ணே
ஐயா.
இந்த கடிச்சிக்கிட்டு சாப்பிடு.
ஆ ஆ சரியா ஐயா.
நானும் 2-3 பீஸ் வச்சுக்கிறேன். சாப்பிட்டு போட்டு சொல்லு சாமி.
ம். ஐயா ரசத்துக்கும் கத்திரிக்காய் ரோஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ.
சரி சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த ரசத்துக்கு கத்திரிக்காய் ரோஸ்ட்டுக்கு அப்படியே இவ்வளோ சோறு தந்துட இன்னும் இவ்வளோ சோறு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து 3 காய் தான் போட்டுக்கிறோம் மிளகாய். உங்களுக்கு காரம் வேணும்னா நாங்கள் சேர்த்து கூட போட்டுக்கலாம். இன்னும் 2 மிளகாய் சேர்த்து போட்டால் கடிச்சிக்கிறதுக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாம் வந்தால் கொஞ்சம் காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு தான் கணக்காக போட்டுக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். பாரு எவ்வளோ அருமையாக இருக்குது பாரு, சூப்பராக இருக்குதுடா, அவ்வளோ ருசியாக இருக்குது. அள்ளி போட்டு சாப்பிடுன்னா
ஆ சரியாயா.
பெரிய பாரு நல்லா விரும்பி சாப்பிட்றா பாரு, இன்னும் எடுத்து போட்டு சாப்பிட்றா பாரு.
சூப்பராக இருக்குதாயா.
சாப்பிடு சாப்பிடு.
ம்.
இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா சோறு சாறு ருசி இல்லைன்னா கூட 2 பீஸ் போட்டுக்கிட்டா இம்முட்டு சோறு தங்கடையும் இம்முட்டு சோறு சாப்பிடலாம். கத்திரிக்காய் செடின்னா நம்ம நல்லது வீட்டுக்கு ஒரு செடி நாங்களும் வச்சிருக்கிறோம். நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். ஒதுக்குப்புறமா இடமா இருந்தால் ஒரு செடி நட்டால் போதும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.